நாம் சிந்திக்கிற வேத வார்த்தையினுடைய தலைப்பு, நாம் எதை கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கிறோமோ அதை கர்த்தர் நிரப்புவார். ஆமென். ஆண்டவர் கையில நீங்க எதை கொடுக்கறீங்களோ அதை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆமென். வசனத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டுடைய கரத்திலே 5 அப்பமும் 2 மீன்களும் ஒரு சிறு பையனுடைய கையிலிருந்து வாங்கப்பட்டு அது கர்த்தருடைய கையில, ஆண்டவர் இயேசுவினுடைய கரத்திலே அது கொடுக்கப்பட்ட போது அந்த அப்பத்தையும் அந்த மீனையும் எடுத்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணினாராம். ஸ்தோத்திரம் பண்ணி, நீங்கள் இப்பொழுது நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு போய் நீங்க பந்தியில எல்லாருக்கும் சாப்பிட கொடுங்கன்னு சொன்னப்ப அது 5000 புருஷர்கள் சாப்பிட்டார்களாம். 5 அப்பம் 2 மீன் ஆண்டுடைய கையில வந்தப்ப ஆண்டவர் 20,000 பேர், ஸ்திரீகள் புருஷரை கணக்குல வைக்கல, அதாவது ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும். அங்க 5000 புருஷரை மட்டும்தான் கணக்குல வைத்தார். அப்ப 20,000 பேர் சாப்பிட்டார்கள். நீங்க இன்றைக்கு உங்க கரத்திலே என்ன இருக்கிறதோ அதை கர்த்தருடைய கையில நீங்க கொடுப்பீங்கன்னா அதை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனா நீங்களே உங்க கையிலேயே வைத்துக் கொண்டீங்கன்னா அது பெருகாது. கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, கொஞ்சம் மாவு இருந்தது, அத எலியா, அந்த எலியா தீர்க்க தரிசிக்கு அது அப்பமாக எப்பொழுது முதல் அடையாக கொடுக்கப்பட்டதோ அதை கர்த்தர் பெருக செய்தார். இங்க ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, பின்பு அவர் Gennesaret கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் அங்கே தேவ வசனத்தை கேட்கும்படியாய் அவரை நெருக்கினார்கள். இந்த உலகத்திலே நம்முடைய வாஞ்சை, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை எதுவா இருக்கணும்னா கர்த்தருடைய வசனத்தை கேட்பதற்கு தீவிரம் கொள்ள வேண்டும். சபைக்கு போறோம், ஏதாவது கிடைக்குமா? அலங்கார வாசலிலே கொண்டு போய் வைக்கப்பட்டதான அந்த சப்பானி, தாயின் வயிற்றிலிருந்து நடக்காம இருந்த அந்த சப்பானி தினந்தோறும் பிச்சை எடுப்பதற்காய் கொண்டு போய் வைக்கப்பட்டான். அவன் ஏதாயிலும் எங்களுக்கு எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி அவன் பிச்சை எடுக்கிறதுக்காய் போய் உட்கார்ந்தான். இன்றைக்கும் நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறதுனுடைய நோக்கம் என்ன? என்ன நோக்கத்துக்கு போறோம்? வசனத்தை கேட்க வேண்டும் என்கிற தீவிரம் நமக்கு இருக்கணும். கேட்கிறதற்கு தீவிரமாக இருங்க. வசனத்தை கேட்பதற்கு ஜனங்கள் ஆண்டவரை நெருக்கினார்கள். நாமும் கூட அழியாத, பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதா இருக்கிறீர்களோன்னு சொல்லி கேட்ட பொழுது பேதுரு சொன்னா, யாரிடத்திலே போவோம் ஆண்டவரே?
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல உண்டேன்னு சொன்னான். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, என்றென்றைக்கும் அழியாத கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கிற வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லைன்னு சொன்ன இந்த வசனத்துக்காக நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நெருங்கி சேர வேண்டும், அவரை நெருக்க வேண்டும். வசனத்தை கேட்கும்படியாக நெருக்கினார்கள். அப்படின்னா என்னன்னா, சில வேளைகள்ல மைக் இல்லாம ஸ்பீக்கர் இல்லாம பேசும்போது சத்தத்தை கொஞ்சம் தெளிவா கேட்க வேண்டியது வரும். எப்படி? ஏன்னா காற்றினுடைய அலை கடலுக்கு அருகில அவர் நின்று வசனத்தை பேசுறாரு. காற்று ஒரு பக்கம், காத்தடிக்கிறப்ப கேட்குமா? கேட்காது. அப்ப இன்னும் கொஞ்சம் காதை கூர்மையாக்கி கொண்டு அவருடைய வார்த்தை என்ன பேசுறாருன்னு சொல்லி தெளிவா கேட்பதற்கு காதுகளை அவர் பக்கமாக அவர்கள் திருப்பினார்கள். நீங்களும் கூட இந்த உலகத்துல நம்ம சினிமா பாடலை கேட்பதற்கு, இந்த உலகத்துல பேசக்கூடியதான பொய், புரணி, மற்றவங்களை பேசக்கூடியதான அபாண்டமான காரியங்கள், அரசியல் சம்பந்தமான காரியங்கள், தினந்தோறும் பாத்தீங்கன்னா டிவியில இன்னும் செல்போன்ல ஒளிபரப்பப்படுகிறதான தேவையில்லாத காரியங்கள், அரசியல் சம்பந்தமான காரியங்களை கேட்கறதுக்கு நம்ம காதுகளை பழக்கிறதை விட, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்கிற இந்த வசனத்தை கேட்பதற்கு நம்ம காதுகளை என்ன செய்யணும்? பழக்கணும். என் கதவு நிலையருகே காத்திருந்து என் வாசற்படியிலே நித்தமும் விழித்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்றாரு. மார்த்தாள போல எப்ப பார்த்தாலும் வேலை, குடும்பம், அலுவலு, படிப்பு அப்படின்னு இருக்கக்கூடாது. அது தேவைதான். ஆனா எது முதல்ல தேவை? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை என்ன செய்யாது? குறைவுபடாது. சிங்கம் அவ்வளவு வலிமையானது, பலம் வாய்ந்தது, ஆனா அது கூட பட்டினியா கிடக்குமா? ஆனா நீங்க சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை உங்கள் இருதயத்திலே மனப்பூர்வமாக சந்தோஷமாக தேவ பக்தியோடு தினமும் நீங்கள் தேடுகிறவர்களாய் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் குறைவுபடாது. தெரியுதா? அப்ப எதை இந்த உலகத்துல நம்ம தேடுகிறோம்? முதலாவது அவரை தேடணும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாளாம். அவர் பாதத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்டுக் கொண்டிருந்தாளாம். நீங்களும் தினந்தோறும் அமர்ந்து நீங்கள் தேவனுடைய வசனத்தை கேட்கணும். செல்போன்ல வரக்கூடியதான சாட்ச பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. அரசியலை கேட்டுக்கொண்டு இருக்க கூடாது.
உலக செய்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய இந்த அழியாத இந்த செய்திய நீங்கள் தள்ளி போட்டு விடக்கூடாது. ஏன்னா இதுதான் உங்களுக்குள்ள நித்திய ஜீவனை கொடுக்கும். உலகத்துல சொல்லப்படுகிறதான செய்தி ஒரு அறிவு, ஒரு நாலேஜ், அவ்வளவுதான். அதை கேட்டு முடிச்ச உடனே மனசெல்லாம் கலங்கி போகும். ஏன்னா அதுல வர்ற செய்தி எல்லாம் அங்க குண்டு வெடித்தது, அங்கே கொலை செய்தார்கள், இங்கே தற்கொலை செய்தார்கள்னு சொல்லிதான் வரும். அது மனக்கலக்கத்தை தான் ஏற்படுத்தும். ஆனா கர்த்தருடைய வார்த்தையோ உங்க வாழ்க்கையில நீங்கள் நினைத்து பார்த்தராத ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, நினைத்து பார்த்தராத சமாதானத்தை, அது உங்க வாழ்க்கையில நிம்மதியை, ஆறுதலை, இளைப்பாறுதலை அது உங்களுக்கு கொண்டு வரும். வசனத்தை கேட்க அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நின்ற 2 படகுகளை அவர் கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். ஆண்டவருக்கு 2 படகுகள் தேவைப்பட்டது. பாத்தீங்களா? 2 படகுகள் அவர் கண்டார். நம்மையும் கூட வெறுமையான படகுகளாத்தான் இந்த உலகத்துல தெரிந்தெடுத்திருக்கிறார். இயேசு நம்முடைய வாழ்க்கையில இல்லாத காலத்துல நாம் வெறுமையான படகை போலத்தான் வாழ்ந்து வந்தோம். இயேசு என்னைக்கு நம்முடைய படகுல ஏறும்படியாக, அதிலே அமரும்படியாக, அதிலே உட்காரும்படியாக நாம் அனுமதித்தோமோ அன்னைக்கு நம்முடைய படகு ஆசீர்வாதத்தினாலே, சமாதானத்தினாலே, இளைப்பாறுதலினாலே நிரப்பப்பட்டது. வெறுமையாய் நின்ற படகுதான் அவருக்கு தேவை. அந்த வெறுமையான 2 படகு அவர் கையில கொடுத்தாங்க. பாருங்க, 2 படகுகளை கண்டார்.
மீன் பிடிக்கிறவர்கள்
மீன் பிடிக்கிறவங்க இரா முழுவதும் வலைய போட்டு மீனை பிடிச்சு பார்த்தாங்க. ஆனா இப்ப என்ன செஞ்சாங்க?
அவைகளை விட்டிறங்கி
இயேசு இல்லாத வெறுமையான படகு, இயேசு செல்லாத படகு. அங்க படகும் வெறுமை, அங்க வலையிலையும் மீன்கள் இல்ல, அதுவும் வெறுமை. இயேசு இல்லாம தொழில் தொடங்காத, இயேசு இல்லாம உன் வேலையை செஞ்சீங்கன்னா உன் வேலையில தேவனுடைய நன்மைகளை பார்க்க மாட்ட. ஒவ்வொரு நாளும் உன் வேலைய, உன்னுடைய தொழில நீ தொடங்குவதற்கு முன்பாக, இயேசுவே என்னை நினையும், என்னை ஆசீர்வதியும், என் கையின் பிரயாசங்களை, என் வருமானத்தை பெருக்கித்தாரும், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலந்தாரும் அப்படின்னு நீ சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உன்னுடைய காரியங்களை துவக்கினீங்கன்னா அதிலெல்லாம் கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் காணப்படும், அதிலெல்லாம் கர்த்தருடைய நன்மைகள் காணப்படும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அவர் உன்னை ஆசீர்வதிக்க தொடங்கிட்டா மீதியான துணிக்கைகள் சாப்பிட்டு, 5 அப்பம் 2 மீனையும் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகள் எத்தனை எடுத்தாங்க? 12 கூடை நிறைய நிரப்பினார்கள். உன்னுடைய சம்பாத்தியம், உன்னுடைய வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்றால் நீ அந்த மாதத்தோட கடைசியில நீ போய் மத்தவங்க கிட்ட கடை வாங்க மாட்ட, மீதியான துணிக்கைகள் உனக்கு உண்டாயிருக்கும்.
ஆமென். அலசி கொண்டிருந்தார்கள். அலசிக்கிட்டு இருந்தவங்க சந்தோஷமா அலசிருப்பாங்களா? என்னடா ராம் முழுவதும் நம்ம வலை போட்டு மீன் பிடிக்க பார்த்தோமே, ஒண்ணுமே பிடிக்கலையே, வீட்டுல போய் மனைவிக்கு பதில் சொல்லணுமே, பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கணுமே, தேவைகள் இருக்கிறதே அப்படின்னு மனசோர்ந்த நிலையில வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பதான் இயேசு, என் நல்லா கவனிங்க, எப்ப நாம் சோர்ந்து, எப்ப நம்ம மனசுல கலக்கத்தோடு இருக்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். அப்போதுதான் நம்மை திடப்படுத்தும்படி, நம்மை ஆசீர்வதிக்கும்படி, நம்மை உயர்த்தும்படி, நம் தேவைகளை சந்திக்கும்படி நம் அருகிலே கடந்து வருகிறார். நான் சொல்லி நிக்க கூடாது. அவர் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். பாருங்க, அடுத்த வார்த்தையில பாக்குறோம், வாசிங்க.
அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார்.
அப்பொழுது அவர் அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார். நம்முடைய இருதயமாகிய படகுல, நம்முடைய வாழ்க்கை என்கிறதான படகுல அவர் ஏறும்படியாக நீங்கள் அனுமதி கொடுங்கள். என்னது? அவர் ஏறி உட்காரணும். நம்மெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சுமக்கின்ற கழுதைகளாக இருக்க வேண்டும். போய் பாருங்க, அங்கே கழுதையையும் கழுதை குட்டியையும் நீங்க பாப்பீங்க. அந்த கழுதையையும் அந்த கழுதை குட்டியையும் கையோட அவிழ்த்து கொண்டு வாங்க. உங்களை ஏன் அவுக்குறீங்கன்னு கேட்டா, இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள் சொல்லி அனுப்பினார் சீஷர்களை. அந்த கழுதை எதுக்குன்னா, அந்த கழுதையிலே அவர் ஏறி அவர் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக அவர் பவனி செல்வதற்காக நாமும் இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுமக்கின்ற கழுதைகளாக அவர் நம்மேல் ஏறி இந்த உலகத்திலே பவனி செல்லும்படியாக அவர் விரும்புகிறார். ஆனால் நாம் அவரை சுமக்கும்படியாக, நம்மிலே அவர் ஏறி உட்காரும்படியாக நாம் அவரை அனுமதிக்கிறோமா? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அந்த படவுகளிலே ஒன்றிலே அவர் ஏறினார். அவர் நம்முடைய குடும்பத்திலே, அவர் நம்முடைய வீட்டிலே, அவர் நம்முடைய இருதயங்களிலே, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் உட்காரும்படியாக, அவர் ஏறிக்கொள்ளும்படியாக, அவர் வாசம் பண்ணும்படியாக என்னைக்கு நாம அனுமதிக்கிறோமோ அன்றைக்கு அவருடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் தங்கு தடையின்றி குறைவில்லாமல் நமக்கு கொடுக்கப்படும், கட்டளையிடப்படும். பாருங்க, அது சீமோனுடையதாய் இருந்தது. அதை கரையில் இருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவருக்கு ஏன் அந்த படகு தேவைப்பட்டது? ஜனங்களுக்கு அவருடைய வார்த்தையை கொடுப்பதற்கு. ஏன்னா அவரை ரொம்ப பேர் என்ன பண்ணாங்கன்னா நெருக்கி கொண்டிருந்தார்கள். நெருக்கி கொண்டிருக்கும் போது அவர் எல்லாருக்கும் வார்த்தைகளை அவர் பேச முடியாது. அதனால கொஞ்சம் தனித்து அவர் அமர்ந்து, ஒருவேளை அவர் வந்து வேதவசனம் சொல்லுது, அவர் படவிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அது சீமோனுடையதா இருந்தது. யாருடையது? நல்லா கவனிங்க. யார் அவருக்கு எதை கொடுக்கிறார்களோ அவங்கள அவர் சரியா அறிந்திருக்கிறார். அவங்க பேரையும் அறிந்திருக்கிறார். அவங்க எதை கொடுத்தாங்கன்னு அவருக்கு தெரியும். நீங்க கஷ்டமான நிலைமையில நீங்க கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பத அவர் அறிந்திருக்கிறார். அதை என்ன செய்வார்? ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிச்சு அதை ரெட்டிப்பாக்கி கொடுப்பார், ரெட்டிப்பாக்கி கொடுப்பார். என்னால முடியல, ஆனா இந்த சூழ்நிலையில நான் கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறேன். அதை அவர் ஒரு நாளும் மறந்து போக மாட்டார். அதை ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டார்? மறந்து போகாம உங்களை ஆசீர்வதிச்சே ஆவாருங்க. போட்டிருக்கு, உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, கவனிங்க, இப்ப அந்த வெறுமையான படகுல உட்கார்ந்து ஜனங்களுக்கு தேவையானதை அவர் கொடுத்தார், வசனத்தை கொடுத்தார், போதகம் பண்ணினார். அவருடைய வேலையை அவர் செஞ்சு முடிச்சிட்டார். இப்ப படகை ஒருத்தன் கொடுத்தான் பாத்தீங்களா, சீமோன், அவன் பக்கமா திரும்புறாரு. ஆமென். அவர் வேலையை முதலாவது நீங்க செய்ய அனுமதிச்சிருங்க, அடுத்து உங்க பக்கமா திரும்பி உங்களை ஆசீர்வதிப்பாரு. முதல்ல அவருடைய வேலையை செய்ய விடுங்க. அங்க போட்டிருக்கு, போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, அப்பா உன் வலையெல்லாம் நீ அலசிக்கிட்டு இருந்தது எனக்கு தெரியுதுப்பா, ராமுழுவது நீ வலை போட்ட, ஆனா ஒரு மீனை கூட நீ பிடிக்கல, நீ வெறுமையோட வீட்டுக்கு போறது எனக்கு தெரியும், உன் தேவைகள் எனக்கு தெரியும், உன்னுடைய மனைவி உன்னுடைய பிள்ளைகள் என்னப்பா அன்னைக்கு எனக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான்றது எனக்கு தெரியும். அதனால சீமோனை, எனக்கு நீ வெறுமையான படகை நான் அமர்ந்து உட்கார்ந்து ஜனங்களுக்கு என்னுடைய வேலையை செய்யும்படி, போதகம் பண்ணும்படி, கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்கும்படியாக எனக்கு நீ இடம் கொடுத்து இல்லையா, அதனால நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் பாரு, உன் வலைய நான் மீன்களால நன்மையால ஆசீர்வாதத்தால நிரப்புறேன் பாருப்பா அப்படின்னு சொல்லி ஆழத்துல தள்ளி கொண்டு போய் உன் வலைய போடுப்பா அப்படின்னு சொன்னாரு. என்னங்க, ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தின் ஆழங்களை வைத்திருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தின் ஆழங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வாதத்தின் ஆழங்களுக்குள்ள கொண்டு போவாரு. அந்த ஆழத்தை நாம பார்க்க முடியாது, அந்த ஆழத்தை அவர் தான் காமிச்சு கொடுப்பாரு. எப்பா இரவு முழுவதும் போட்ட உனக்கு கிடைக்கல, ஆனா இப்ப நான் சொல்றேன், பாருங்க, இரவுல தான் போய் மீன்களை பிடிப்பாங்க, ஆழங்களில வலைய போடுவாங்க. பகல்ல மீன்கள் என்ன செய்யாதான், கரையில வராதான், ஆழங்களுக்குள்ள சென்று விடுமா. அப்ப ஆண்டவர் பார்த்தாரு, ஆழத்துல போய் வலைய போடுன்னு சொல்லி. அவங்களை ஏதாவது கேட்டாங்களா? அவரை கேள்வியே கேட்கல. அவரோட என்ன ஆண்டவரே, பகல் இரவெல்லாம் போட்டோம் ஒண்ணுமே கிடைக்கல, ஆனா இப்ப நீங்க பகல்ல போய் நீங்க ஆழத்துல போய் வலைய போட்டுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அவரை கேள்வி கேட்கல. நல்லா கவனிங்க, நீங்க ஆசீர்வாதத்தை தேவனிடத்துல பரிபூரணமா நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா அவர்கிட்ட என்ன செய்யக்கூடாது? கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்காம நீங்க கீழ்ப்படிய பழகணும். எப்படி கீழ்ப்படியணும் தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளைய போல அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். ஒரு சிறு பிள்ளை அப்பா அம்மாவை எதிர்த்து பேசாது, அப்பா சொல்றதையும் அம்மா சொல்றதையும் கேட்கும். அதே போலதான் நம்முடைய பரம தகப்பன் நமக்கு சொல்லுகிற ஆலோசனைகளை உடனடியாய் கேட்டு கீழ்ப்படிந்தோம் என்றால் பரிபூரண ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு சொந்தமாக்குவார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒண்ணும் பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு,
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை
ஆகிலும் வார்த்தையை நம்பு. என்னது? உன் வலைய நம்பாத, உன் படக நம்பாத, உன் திறமைய நம்பாத, உன் கல்வியை நம்பாத, உன் சுயத்தை நம்பாத, உன் சொத்தை நம்பாத. எதை நம்பு? ஆண்டவரின் வார்த்தையை நம்பு. ஐயரே, ரா முழுவதும் வலைய போட்டோம், பிடிக்கலையப்பா, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் போட சொல்லுகிறீரே, ஆகிலும் நான் என்ன செய்யறேன் தெரியுங்களா? அதெல்லாம் போட முடியாது நான் சொல்லல, உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன். ஃபர்ஸ்ட் நான் கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படியே வலைய போடுறேன். நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நீங்க உங்க வேலையை செஞ்சா, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நீங்கள் உங்கள் குடும்பத்தை நடத்தினா, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே உங்களுடைய தொழில, உங்களுடைய வியாபாரத்தை, உங்க குடும்பத்தை நடத்தினீங்கன்னா நிச்சயமாக அதுல கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் இருக்கும். நீ உன் மனம் போன போக்குல சுயத்தின் பாதையில நடக்கும்படியா நீ நினைச்சா அதுல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க முடியாது. அரைகுறையான ஆசீர்வாதம் தான் அங்க காணப்படும். அது வேதனை நிறைந்த ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். பாருங்க, வலைய போடுகிறேன், வாசிங்க. அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக.
தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தா வலை கிழிஞ்சு போச்சா, கிழிந்து போகத்தக்கதாகவா?
போகத்தக்கதாக.
நம்ம பாக்கெட்டை நிரப்புறவரு பாக்கெட்டு கிழியிற அளவுக்கு கொடுக்க மாட்டாரு. கிழிஞ்சு போகாது, வலை கிழிந்து போக தக்கதாக தான் போட்டிருக்கே தவிர, ஆண்டவரே என்னப்பா இவ்வளவுதான் கொடுத்து போட்டு கிழிச்சு போட்டீங்களப்பா சொல்லுவோம்ல, அதையும் சொல்லிடுவோமா இல்லையா? ஆண்டவரை கொடுத்ததுதான் கொடுத்தீங்க, கடைசியில வலையே கிழிஞ்சு எல்லா மீனும் கடலுக்குள்ளேயே மறுபடி போயிருச்சுன்னு சொல்லிடுவோம்ல. இல்ல மகனே, நான் கொடுத்தா உன் வலையும் ஸ்ட்ராங் ஆகும். ஆமென். நான் கொடுத்தா உன் வலை ஸ்ட்ராங் ஆகும், உன் குடும்பம் ஸ்ட்ராங் ஆகும், உன் பிள்ளைகள் ஸ்ட்ராங் ஆவாங்க. அல்லேலூயா. ஆமா, வலை கிழிஞ்சு போகத்தக்கதாக. ஆனா வலை கிழியவில்லை. அன்னொரு இடத்துல நம்ம அடுத்த வாரத்துல பார்ப்போம், இவ்வளவு மீன்கள், திரளான மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லைன்னு போட்டிருக்கு. வலை கிழியல. இன்றைக்கு நான் சொல்றேன் தீர்க்க தரிசனமாக, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்பி உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை, உங்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்வீர்கள் என்றால் உங்களுடைய வலை கிழிந்து போவதில்லை. நீங்கள் திரளான கர்த்தரின் நன்மைகளை அறுவடை செய்வீர்கள், அறுவடை செய்வீர்கள். தேவனுடைய வார்த்தை உங்களை உயர்த்தும், தேவனுடைய வார்த்தை உங்களை போஷிக்கும், தேவனுடைய வார்த்தையினாலே அனுதினமும் நீங்கள் நடத்தப்படுவீர்கள், நடத்தப்படுவீங்க. வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். நீங்க மிகுதியான மீன்களை பிடிக்க போறீங்க. ஆமென். மிகுதியான கர்த்தரின் ஆசீர்வாதங்களை பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்க வைக்கிற ஒவ்வொரு தடவையும் வைக்கிற நம்பிக்கை உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை மேல நீங்க வைக்கிற விசுவாசம் ஒவ்வொரு நாளும் உங்களை இன்னும் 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 வளர செய்து, பெருக செய்து, விருத்தி அடைய வைச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நான் கர்த்தர் மேல, அவர் வார்த்தை மேல விசுவாசமா இருக்கிறேன். ஆமென். வாசிங்க. அப்பொழுது மற்ற படகில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து,
இரண்டு படகுகளும் அவிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
கவனிங்க, ஆண்டவருக்கு கொடுத்த படகு எத்தனை? 2 படகு கண்டாரு. ஆனா எத்தனை படகுல உட்கார்ந்தாரு? ஒரு படகு. ஒன்னத்தான் கொடுத்தீங்க, ரெட்டையா நிரப்பினாரு கர்த்தரு. ஆமென். நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கிறது ஒத்தையா விதைக்கிறீங்க, ஆனா ரெட்டத்தனையா அறுப்பீங்க. அல்லேலூயா. ஏசப்பா இவ்வளவுதான் இருக்கு, இதையும் நான் உமக்காக விதைக்கிறேன்ப்பா அப்படின்னு விதைச்சிட்டீங்க.
ஊழியக்காரன் மறந்துடலாம், ஆனா இயேசு மறக்க மாட்டார். ஹல்லேலூயா. இயேசு எப்ப கொடுக்கணுமோ அதை கரெக்டா உங்களுக்கு கொடுப்பாரு. ஒரு படகத்தான் சீமோன் பேதுரு அவர் உட்கார்ந்து போதகம் பண்ண கொடுத்தான். ஆனா இங்க பாக்குறான், 2 படகும் நிரப்பப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை நான் உனக்கு தரப்போறேன். ஆமென். யோபு இழந்ததை எல்லாத்த விட இரட்டைத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தாராம். அதுபோல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரிலே நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற போறீங்க. 2 படகுகளும் அமலத்தக்கதாக நிரப்பினார்கள். இப்ப பாருங்க, உதவி செய்யறதுக்கு ஆளும் தேவைப்பட்டுருச்சு. எப்படி ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கும் போது அதை இழுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கிறாராம், சுமக்க முடியாத அளவுக்கு கொடுக்கிறாராம். பாருங்க, ரூத்து முதல்ல போனா போவாசோட வயல்ல போன உடனே என்ன பண்ணா தெரியுமா? கருதுகளை அங்க கோதுமை கதிர்கள் சிந்தி கிடந்துச்சான். அதை பொறுக்கிக்கிட்டே இருந்தா, அதை பொறுக்கி எடுத்துக்கிட்டே திரிவா. அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் என்ன நடந்துச்சான்? போவாஸ் பார்த்தாரு, அவருடைய வயல்ல போய் பொறக்கிறாள்ல, எத கருத. என்ன பண்ணார் தெரியுமா? என் வயல்ல நீ வந்து கதிர் பொறுக்கிற இல்லையா, நான் என்ன பண்ணார் தெரியுமா? பார்த்த உடனே இந்த பெண் யாரு, என்னுடைய வயல்லையே வந்து கதிர் பொறுக்கிறாளே அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னே கதிரை சிந்த விட்டாரு. எப்படி கதிரை சிந்த விட்டாரு. இப்ப இந்த அம்மா பாக்குது, இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பொறுக்கிக்கிட்டு இருந்தோம், இப்ப அங்கங்க பார்த்தா கும்மல் கும்மலா கதிரு கிடக்கே அப்படின்னு கேட்டா போவாஸ் பண்ண வேலை என்னது? நம்ம அப்பா ஆண்டவர் இயேசு ஆசீர்வாதங்களை சிந்தி விடுகிறார். போவாஸ் இப்ப கதிரை பொறுக்கிறதுக்கு பொறுக்கிக்கிட்டு இருந்தவள இனிமே கதிர் அங்கங்க அப்படியே போய் போய் அப்படி மொத்த மொத்தமா அள்ளுனா. அடுத்து என்ன பண்ணாரு தெரியுங்களா? மூணாவது ஸ்டேஜ்ல களத்துல போவாஸ் படுத்து கிடக்கிறாரு. அங்கே அந்த களத்துக்கே போய் விடுகிறார். யாரு? இரவுல கதிரை அடித்து தூட்டி விட்டு அந்த களத்திலே போவாஸ் தூங்குறாரு. அங்க நேர போறா ரூத்து, போய் அவருடைய பாதத்துல போர்வைக்கு அருகில அதை பொத்தி இவ்வளவு படுத்துக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? நடு ராத்திரியில அரண்டு எழுந்திருக்கிறாரு. யாரா காலில் படுத்து கிடக்கிறது? ஒரு பெண் வந்து படுத்து கிடக்கிறாள். பார்த்துட்டு என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த இரவுலையே போர்வையை விரி அப்படின்னு விரிச்சு அந்த போர்வையில அப்படி என்ன பண்ணாரு? ஆமா, கோதுமை அவ சுமக்கக்கூடிய அளவுக்கு அள்ளி மொத்தமா போட்டு தலையில வச்சு விட்டாரு. இது ஏன் அப்படி சொன்னேன் தெரியுமா? அவரோட இன்னும் நம்ம நெருங்கி அவரோட பாதத்துல போய் பழகி அவரோட உறவாட ஆரம்பிச்சிட்டோம்னா அவரு நம்ம சுமக்க முடியாத அளவுக்கு நம்ம தலையில ஆசீர்வாதத்தை தூக்கி சுமக்க வைப்பாருங்க.
நீ வேத வசனம் சொல்லுது, தாவீதே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ மென்மேலும் பலப்படுவாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய். நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான் இயேசு. பலர் வந்து உதவி செய்தாங்க. அடுத்து
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே,
ஆசீர்வாதம் வரும்போது ஆண்டவரை விட்டு ஓடி போயிடக்கூடாது. ஆசீர்வாதத்தை சிலர் வந்து சுகத்துக்காக வருவார்கள். வியாதி சுகமான உடனே ஆண்டவரை விட்டு ஓடி போய் விடுவார்கள். ஒரு அற்புதம் நடக்கணும்னு வருவாங்க, அற்புதம் நடந்த உடனே ஓடிடுவாங்க. ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் வேணும், ஒரு வீடு வேணும், அது வேணும்னு வருவாங்க. வந்த உடனே அது கிடைச்சிடும், ஓடிடுவாங்க. ஆனா ஆசீர்வாதம் வந்த உடனே அடுத்த வேலை என்னன்னா, அவருடைய பாதத்துல விழுந்து அவரை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும், மகிமைப்படுத்தணும், கனப்படுத்தணும். அவர் செய்த நன்மையை எண்ணி அவரை மனசார போற்றணுங்க. அவர் பாதத்துல விழுந்து, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நீங்க என்னை விட்டு போகணும்னு சொல்றான். அப்படின்னா என்னன்னா, ஆண்டவரே நீங்க என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு கூட நான் தகுதி இல்லாதவன்ப்பா அப்படின்னு சொன்னான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நாம தகுதி இல்லாத நம்மளைத்தான் இயேசு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த உலகத்தினுடைய குப்பையாக, இந்த உலகத்திலே ஒதுக்கப்பட்டவர்களாக, இந்த உலகத்திலே அனாதைகளாக, திக்கற்றவர்களாக, நிராகரி அற்றவர்களாக இருக்கிற நம்மளை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்க என்னை விட்டு போங்கப்பான்ற பாதத்துல விழுங்க. யார் பாதத்துல? ஆண்டவர் இயேசுவினுடைய பாதத்திலே நீங்கள் விழும்போது இன்னும் அதிகமான உன்னத ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். ஏன் அப்படி சொன்னான்னா, அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டானபடியினால் அப்படி சொன்னான். இயேசு அவனை பார்த்து சொன்னாரு, இனிமே நீ மீன் பிடிக்க மாட்டப்பா, உன் தொழிலவே மாத்துறேன். நம்ம வாழ்க்கையை புதியதா மாத்திடுவாரு. இது வரைக்கும் சொறியும் சரங்கும் முடிச்சு கடந்திருப்போம். ஆனா கர்த்தர் நம்மள மாம்சத்தை புதிய ஒரு மாம்சமாய் மாற்றி விடுவார், ஒரு புதிய சிருஷ்டிப்பாய் மாற்றி விடுவார். பாருங்க, பிரமிக்கத்தக்கதாக அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த வசனத்தை கேட்கிற அருமையானவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும்படிக்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருங்கள். நீங்கள் பிரமிக்கத்தக்கதான அற்புதங்களை அவர் உங்களுக்கு செய்வதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார்.